அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் விலாகோட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோட பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா வீட்டில் வந்து பிரம்ம கமலம் பூ பூத்திருந்தது. அன்றைக்கி வந்து எதேச்சியாக அவங்க வீட்டில் வந்து அவங்களோட பொண்ணோட குழந்த ஒன்று இருக்குது. அவனை பார்க்குறக்காக மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா டெய்லியுமே ஈவினிங் கொஞ்ச நேரம் போய் அவனை எடுத்து வச்சு விளையாண்டுட்டு வந்தால் எங்களுக்கு அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதனால் நானாகட்டும் என்னோடய பொண்ணுகளாகட்டும் டெய்லியும் மிஸ் பண்ணாமல் போய் அவனை கொஞ்ச நேரம் எடுத்து வச்சுட்டு வருவோம். அதே போல் தான் அன்றைக்கும் போயிருந்தோம். போய் அன்றைக்கி அவங்க கூட எல்லாம் பேசிட்டு கிளம்பி வரும்போது என்ன நினச்சேன்னு தெரியல, திடீர்னு போய் அக்கா அந்த செடியை பார்க்கலாமா, பிரம்மகமலம் செடியை பார்க்கலாம் அப்படின்னு போய் பார்க்கும்போது அந்த இலையில அங்கங்கே சின்ன சின்ன மொட்டுகளாக, இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு காமிச்சேன் இல்லையா, அது மாதிரி குட்டி குட்டி மொட்டை வந்திருந்தது. நான் அக்கா மொக்கு விட்டுருச்சு அப்படின்னு ஒரே சந்தோஷமாக சத்தமாக சொல்கிறேன். அந்த அக்காவும் என்னோடய பெரிய பொண்ணும் இல்லவே இல்லை, அது வந்து இலையில வந்து திரும்ப துளிர் விட்டு மறுபடியும் இலை வர்றதுக்கு தான் அப்படி அப்படின்னாங்க. ஐயோ நிஜமாக எனக்கு என்னமோ பார்த்தா இது மொக்கு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நல்லா அதைய லைட் அடித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அது மொக்கு. அந்த அக்காவுக்கு அப்படியே கண்ணிலேயே தண்ணி வந்துருச்சு. அவங்க சொன்னாங்க, சுமதி நான் உண்மையை சொல்கிறேன்ப்பா, நான் ஒரு மனசுக்குள்ளே ஒன்று நினச்சிருந்தேன், இது எப்போ பூக்குதோ அப்போ அந்த நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிருந்தேன்னாங்க. நீங்கள் முதல்ல கண்கலங்கிறத விடுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ரொம்ப பெரிய விஷயம். அதாவது நம்ம வந்து ஒன்றை மனப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக நம்பி நாம் ஒரு வேண்டுதல் வைக்கும்போது அது நம்மளுக்கு நடக்குது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த அக்கா அப்படி சொல்லி கண் கலங்குனாங்க. நான் அதெல்லாம் மனசு விடாதீங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதே போல் அந்த மொக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகும்போது வீடியோ எடுக்கணும்னு பார்த்தேன், முடியல. விரிஞ்சதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு காமிச்சு வீடியோ எடுத்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அந்த அனுபவத்தை நாங்கள்லாம் அனுபவித்தோம். அதை உங்கள் கூட இந்த வீடியோ மூலிமா நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன்.